அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாய் எனப்படும் சூரத்துல் ஃபாத்திஹாவின், அதாவது அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 29. பரிந்துரையை வேண்டுவதும் குற்றமா என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் சில செய்திகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இறைவன் அல்லாத பெரியார்களை பிரார்த்திக்கும் நாங்கள் அவர்களுக்கு இறைத்தன்மை உண்டு என்று நாங்கள் எண்ணவில்லை. மாறாக அவர்களும் இறைவனின் அடிமைகளே என்று தான் கூறுகிறோம். அதாவது இறைவன் அல்லாதவர்களை பிரார்த்திக்கக்கூடியவர்கள், அவர்களிடம் தங்களுடைய பிரச்சனைகளை முறையிடக்கூடியவர்கள், தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வாதம் இது. இது போன்ற வாதங்களுக்கு உரியவர்களாக நீங்களும் கூட இருக்கலாம். ஆகையினால் இப்படிப்பட்ட ஒரு வாதம் நம்மளுடைய சமுதாய மக்களால், அதாவது முஸ்லீம்களால் முன்வைக்கப்படுகிறதே, இது சரிதானா என்று நாம் சிந்திக்க வேண்டும். சூரத்துல் பாத்திகா என்ற அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரையில் மிக தெளிவாக நமக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விளக்கி தருகிறான். அந்த அடிப்படையில் இவர்களுடைய வாதம் சரியான வாதம் தானா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அவர்கள் இறைவனது நெருக்கத்தை பெற்றுள்ளதால் இறைவனிடம் பெற்று தருவார்கள் என்று தானே நாங்கள் நம்புகிறோம். சுயமாக அவர்கள் எதுவும் செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் அப்படி நம்பவும் இல்லை. இப்படி நாங்கள் நம்புவது எப்படி தவறாகும்? இது நம்முடைய சமுதாயத்தில் உள்ள மார்க்கம் அறியாத சிலருடைய வாதங்கள்.
அப்படிப்பட்ட அந்த வாதத்தில் உண்மை இருக்கிறதா, அது சரிதானா என்பதை நாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போதுதான் அது போன்ற மனநிலையிலிருந்து நாம் விடுபட முடியும். இறைவனின் ஆற்றல் அந்த பெரியார்களுக்கு உண்டு என்று இவர்கள் நம்பவில்லை என்பது உண்மைதான். ஆனால் மற்றொரு வகையில் இறைவனுக்கு சமமான ஆற்றல் அந்த பெரியார்களுக்கு உண்டு என்று இவர்கள் நம்புகிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவைகளை பற்றி தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். எங்கிருந்து அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எந்த நேரத்தில் அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும் அத்தனையும் ஒரே சமயத்தில் அறிந்து கொள்ளும் ஆற்றல் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே சொந்தமானது. அப்படி இருக்கும்போது மேற்சொன்ன வாதங்கள் அனைத்தும் இவைகளை சரியாக புரிந்து கொண்டால் அந்த வாதங்கள் அனைத்தும் தவிடுபடி ஆகிவிடும். இதே போன்ற ஆற்றல் அந்த பெரியார்களுக்கு உண்டு என்று இவர்கள் நம்புகிறார்கள். எப்படி? இதன் காரணமாக உலகின் பல பாகங்களிலிருந்தும் பலரும் அந்த பெரியார்களை பிரார்த்திக்கின்றார்கள். நேரடியாக எதையும் தருவார்கள் என்று இவர்கள் நம்பாவிட்டாலும் தங்களது பிரார்த்தனையை அல்லாஹ் செவியெடுப்பது போலவே பெரியார்களும் நல்லோர்களும் நாதாக்கள் என்று இவர்கள் நம்பக்கூடியவர்களும் செவிமடுக்கின்றார்கள் என்று நம்பி இந்த விஷயத்தில் இறைவனுக்கு சமமாக இவர்கள் பெரியார்களை நம்புகிறார்கள், மதிக்கின்றார்கள். இது சரியா? முழுக்க முழுக்க இறைத்தன்மை பெற்றவர்களாக மற்றவர்களை எண்ணுவது மாத்திரம் இணை வைத்தல் அல்ல. மாறாக இறைவனது தன்மைகளில் ஏதேனும் ஒரு தன்மை இறைவனுக்கு இருப்பது போலவே மற்றவர்களுக்கும் இருப்பதாக எண்ணுவதும் இணை வைத்தல் தான். இதை புரிந்து கொள்ளாததாலேயே இறைவன் அல்லாதவர்களை பிரார்த்திக்க இவர்கள் துணிகின்றார்கள். மக்கத்து காபிர்கள் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் இறைவன் அல்லாத பெரியார்களை இறைவனுக்கு சமமாக எண்ணி இருக்கவில்லை. நாம் மக்கத்து காபீர்கள் என்று நினைக்கிறோமே, அவர்களில் யாரும் இறைவன் அல்லாத பெரியார்களை இறைவனுக்கு சமமாக அவர்கள் எண்ணி இருக்கவில்லை, நினைக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக என்னதான் செஞ்சாங்க? அல்லாஹ் தான் ஏக இறைவன், படைப்பவன், அவனே உணவளிப்பவன், அவனே அனைத்து காரியங்களும் அவன் கையில் தான் உள்ளது என்றுதான் அவர்கள் நம்பினார்கள் என்பதற்கு திருமறை குரான்ல ஏராளமான சான்றுகளை அல்லாஹ் நமக்கு அள்ளித் தருகிறான்.
அதை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். 10வது அத்தியாயம் 31வது வசனம், 29வது அத்தியாயம் 61வது வசனம், 31வது அத்தியாயம் 25வது வசனம், 39வது அத்தியாயம் 93வது வசனம், 43வது அத்தியாயம் 9வது வசனம், 34வது அத்தியாயம் 24வது வசனம், 23வது அத்தியாயம் 88வது வசனங்கள்ல எல்லாம் இந்த மேற்குறிப்பிட்ட திருமறை அத்தியாயங்களில் உள்ள வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக அதற்குரிய ஆதாரங்களை நமக்கு முன்வைக்கிறான். இப்படியெல்லாம் அல்லாஹுவை புரிந்து வைத்திருந்த மக்கத்து காபீர்கள் அல்லாஹ் விஷயத்தில் செய்த தவறுதான் என்ன என்பதை நாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்படி என்ன தவறு அவர் செய்தார்கள்? அல்லாஹுவை அன்றி அவர்களுக்கு தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை வணங்குகின்றனர். அவர்கள் அல்லாவிடம் எங்களுக்கு பரிந்துரை செய்பவர்கள் என்றும் கூறுகின்றார்கள். வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வுக்கு தெரியாததை அவனுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறீர்களா? அவன் தூயவன், அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் உயர்ந்தவன் என்றும் கூறுவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சிந்தனை உள்ளவர்களுக்கு அல்லாஹ் மிக தெளிவாக இந்த கட்டளையை எடுத்து சொல்கிறான். இது 10வது அத்தியாயம் 18வது வசனத்தில். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாளைக்கு மறுமையில் நம்ம மோசம் அடைந்து விடக்கூடாது, பாவிகளாக ஆகிவிடக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால் இந்த வசனத்தை சீர்தூக்கி சிந்தித்து பாருங்கள். மேற் சொன்ன வசனங்களும் இந்த 10வது அத்தியாயம் 18வது வசனத்தையும் தெளிவாக படித்து பாருங்கள். தமிழில் உங்களுக்கு விளங்குற மொழியில், புரிகிற மொழியில் மிக தெளிவாக அல்லாஹ் எளிதாக சொல்லி காட்டுகிறான். கவனத்தில் கொள்கள் அல்லாஹ் சொல்கிறான், கவனத்தில் கொள்ளுங்க. இந்த தூய்மையான மார்க்கம் அல்லாவுக்கே உரியது, வேற எவனுக்கும் சொந்தம் இல்லை. இந்த மார்க்கம் தூய்மையானது, இது அல்லாவுக்கே சொந்தமானது. அவனை அன்றி பாதுகாவலர்களை ஏற்படுத்தி கொண்டோர் அல்லாவிடம் எங்களை மிகவும் நெருக்கமாக்குவார்கள் என்பதற்காகவே தவிர இவர்களை நாங்கள் வணங்கவில்லை என்று கூறுகின்றார்கள். அவர்கள் முரண்பட்டது, இது முரண்பாடு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி அவர்கள் முரண்பட்டது பற்றி அவர்களிடையே அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். தன்னை மறுக்கும் பொய்யனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இது என்னது? இப்படிப்பட்ட கருத்து, இப்படிப்பட்ட சிந்தனை, இப்படிப்பட்ட சொல் எவன் வாயில எவன் சிந்தனையில் வருதோ அவன் பொய்யன். அப்படிப்பட்ட பொய்யர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்று 39வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
இந்த இரண்டு வசனங்களும் மக்கத்து காபீர்கள், இஸ்லாத்தை ஏற்காதவர்கள், பெரியார்கள் பற்றி கொண்டிருந்த நம்பிக்கையை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அவர்கள் நல்லவர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள் யாரை சொல்கிறார்களோ அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையை பற்றி தான் இங்கே நமக்கு தெளிவுபடுத்தி கூறுகிறான். இறைவனிடம் பரிந்துரை செய்வார்கள் என்பதற்காக மட்டுமே பெரியார்களை, நல்லோர்களை, நாதாக்களை அவர்கள் பிரார்த்தனை செய்து வந்தார்கள். ஆனால் அதை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் அவர்களை காபீர்கள் என்று இங்கே பிரகடனம் செய்கிறான். அவர்கள் யார்? காஃபீர்கள், இறைவனை ஏற்றுக்கொள்ளாத, இறைவனை நிராகரித்தவர்கள். இறைவனிடம் பெற்று தருவார்கள் என்ற எண்ணத்தில் கூட இறைவன் அல்லாத எவரையும் பிரார்த்திக்க கூடாது என்பதற்கு இதைவிட சான்று வேற எதுவும் தேவையில்லை என்ற அளவுக்கு அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த உதாரணங்களை ஆதாரமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். மேலும் ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க? அதிகாரிகள். இப்போ அதிகாரிகளை நம்ம போய் சந்திக்க போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதிகாரிகளை பற்றி நமக்கு, அந்த அதிகாரிகளுக்கு நம்மை பற்றி தெரியாது, நம்ம பிரச்சனை என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த அதிகாரிகளை நாம் சந்திக்க போனால் என்ன பண்ணணும்? அவனுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை பிடிக்கணும் இல்லையா? இவர் தாங்க என்ன பிரச்சனைக்கே தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கணும். அது இந்த உலகத்தில் அதிகாரிகளை, ஆட்சியாளர்களை, அரசியல்வாதிகளை நம்ம சந்திக்க வேண்டுமேயானால் கண்டிப்பாக இந்த ஒரு அறிமுகம் தேவை. இது போலவே என்ன பண்ணுறாங்க, சில உதாரணங்களை அல்லாஹ்வுக்கு காட்டுகிறார்கள். அதாவது திருக்குர்ஆனையும் நபி வழியையும் அலட்சியம் செய்துவிட்டு நடைமுறையில் இருக்கக்கூடிய உதாரணங்களை காரணம் காட்டுவது இவர்களிடம் உள்ள மற்றொரு நியாயமாக இருக்கிறது. எப்படி? அதாவது உயர் பதவியில் உள்ள ஒருவரை நாம் நேரடியாக அணுகவோ சந்திக்கவோ முடியாது. நம்மை பற்றி அவரிடம் பரிந்து பேச இடைத்தரகர்களை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அவர் மூலமாக நமது காரியத்தை அந்த அரசியல்வாதிகளிடமோ ஆட்சியாளர்களிடமோ இன்னும் பிற அதிகாரிகளிடமோ சாதித்துக் கொள்கிறோம். இவர்களை விட மிக மிக உயர்வான நிலையில் உள்ள அல்லாஹுவை நாம் எப்படி நேரடியாக அணுக முடியும்? இதற்காகத்தான் நாங்கள் பெரியார்களை பயன்படுத்தி கொள்கிறோம் என்று சொல்கிறார். எப்படி? இவர்களே நம்மளால் சந்திக்க முடியல, அதுக்கு ஒரு ஆள் தேவை இருக்குது, இடைத்தரகர்கள் தேவை இருக்குது என்னும்போது இவர்களை விட மிக மிக உயர்வான நிலையில் உள்ள அல்லாஹ்வை நாம் எப்படி நேரடியாக அணுக முடியும்? அதுக்காகத்தான் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. சைத்தான் இவர்களது தீய செயல்களை இப்படித்தான் அவர்களுக்கு அழகானதாக எடுத்து காட்டுகிறான். உண்மையில் இதுவும் முட்டாள்தனமான வாதமாகும் என்பதை நீங்கள் இறை நம்பிக்கையின் அடிப்படையில் சிந்திச்சு பார்க்கணும். எப்படி உயர் பதவிகள் உள்ளவர்களை நாம் நேரடியாக அணுக முடியாது என்பது உண்மைதான், 100% உண்மை, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன் அணுக முடியவில்லை என்றால் அந்த அதிகாரிக்கு நம்மை பற்றி எதுவும் தெரியாது இல்லையா? அந்த உயர் அதிகாரிக்கு எப்படி நம்மை பற்றி தெரியாதோ அதே போல்தான் இந்த அகிலம் ஆலம் அனைத்தையும் படைத்து நிர்வகித்து கொண்டிருக்கின்ற ரப்புல் ஆலமீனுக்கு, அந்த இறைவனுக்கும் நம்மை பற்றி எதுவும் தெரியாதா? என்ன நம்பிக்கை இது? அப்படி எதையும் தெரியாத இருக்கிறவனை தான் எங்க அல்லாஹ்வை நேர்த்திருக்கீங்களா? அப்ப அல்லாஹுவை பற்றி எந்த மனநிலையில் நீங்கள் நம்பி இருக்கிறீர்கள்? என்ன நம்பிக்கை இது? யார் சொல்லி கொடுத்த நம்பிக்கை? சிந்திக்க வேண்டாமா? இந்த பெரியார்கள் நம்மை பற்றி சொன்னால்தான் இறைவனுக்கு நம்மை பற்றி தெரியுமா என்று இவர்கள் சிந்திக்க தவறிவிட்டார்கள். சாதாரணமான உயர் அதிகாரியின் நிலை எதுவோ அதுதான் இறைவனது நிலையும் என்றல்லவா இவர்கள் எண்ணுகிறார்கள். யாவற்றையும் அறிந்து வைத்திருக்கின்ற, முக்காலமும் உணர்ந்து வைக்கின்ற, முக்காலத்தையும் உணர்ந்து வைத்திருக்கின்ற, மனதில் மறைத்து வைத்திருக்கின்றவற்றையும் துல்லியமாக அறிகின்ற வல்லவனை அவனது அடிமைகளில் ஒருவரான அதிகாரிக்கு சமமாக எண்ணுவதை விடவும் அவனுடைய அடிமைகளில் ஒருவரான அதிகாரிக்கு சமமாக எண்ணுவதை விடவும் மோசமான முன் உதாரணம் வேற என்ன இருக்க முடியும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து வக்கீலையும் உதாரணம் காட்டுவாங்க. என்ன உதாரணம்? நம் வாழ்க்கை வழக்குகளில் நமக்கு பல பிரச்சனைகள் இந்த உலகத்தில் வாழும்போது நடக்குது. அப்படி நம்ம வாழக்கூடிய நாட்டில் வழக்குகள் மூலமாக தான் அதை சந்தித்து தீர்வு காண வேண்டும். அப்படி நம் வழக்குகளில் நாமே வாதாடுவது இல்லை இல்லையா? நம்ம வழக்குகளுக்காக நாமே யாருமே வாதாடுவது இல்லை. ஒரு வக்கீலை நியமித்து தானே வாதாடுகிறோம். அப்படி இருக்கும்போது இறைவனிடம் வாதாட ஒரு வக்கீலாக வலிமார்களை, நல்லவர்களை, நாதாக்களை கருதுவதில் என்ன தவறு என்றும் இவர்கள் எண்ணுகிறார்கள், கேட்கிறார்கள். நீதிபதியிடம் வாதாட வக்கீல் அவசியம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக நீதிமன்றத்திலே நீதிபதிகளுக்கு நம்மளுடைய உண்மைத்தன்மைகளை எடுத்துக்கொள்ளி வாதாடுவதற்கு ஒரு வக்கீல் தேவைதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தன் வாத திறமையால் குற்றவாளியையும் என்ன ஒரு குற்றவாளியை கூட நிரபராதியாக ஆக்கிவிடுவார்.
ஒரு நிரபராதியையும் கூட குற்றவாளியாக்கி விடவும் செய்வார். அதை நீதிபதியும் நம்பி அவர் சொல்ற அந்த வாதங்கள் உண்மையானது என்பதை நீதிபதிகளும் நம்பி தீர்ப்பளித்து விடுவார்கள். இறைவனின் நிலைமை நீதிபதியின் இந்த நிலைமை போன்றதுதானா என்று சிந்திக்க வேணாமா? திறமையான வாதத்தின் அடிப்படையில் குற்றவாளியை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கும் நீதிபதியைப் போல் இறைவனும் தவறான தீர்ப்பை வழங்கக்கூடியவன் தானா என்று இந்த சமுதாயம் சிந்திக்க வேண்டாமா? மக்களே, சிந்தியுங்கள். யார் உண்மையில் குற்றவாளி, யார் நிரபராதி என்பது நீதிபதிக்கு தெரியாதது போலவே நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற, அனைத்தையும் குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிற இறைவனுக்கும் தெரியாது என்கிறீர்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சிந்தித்து பாருங்கள். இறைவனது நல்லடியார்களின் வேலையும் வக்கீலுடைய வேலையும் போன்றதுதானா என்று யோசிக்க வேணாமா? குற்றவாளிகளை நல்லவர்கள் என்று இறைவனிடம் அவர்கள் வாதிடப் போகிறார்களா? இல்லை என்றால் வக்கீல் எதற்காக? ஏன் அல்லாஹுவை பற்றி கூறுவதென்றால் வக்கீல், நீதிபதி, அதிகாரி என்றெல்லாம் உதாரணம் கூறுவதை தவிர்க்க வேண்டும். அது போன்ற வாதங்களை முன்வைக்க கூடாது. அல்லாஹுவை போல் எதுவும் இல்லாததால் எதையும் உதாரணம் காட்டி பேசுவது ஆகாது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக பல இடங்கள் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். உதாரணத்துக்கு அல்லாஹ்வுக்கு உதாரணங்களை கூறாதீர்கள், அல்லாஹுவே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று 16வது அத்தியாயம் 74வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவன், அவைகளெல்லாம் நீங்க அறிவீர்களா? அப்படிப்பட்டவனுக்கு நீங்க வந்து சொல்லிக் கொடுக்க வரீங்களா? அல்லாஹுவே அனைத்தையும் அறிபவன், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் நெத்தியில் அடித்தது போல் 16வது அத்தியாயம் 74வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, அவன் வானங்களையும் பூமியையும் படைத்தவன், உங்களுக்கு உங்களிலிருந்தே ஜோடிகளையும் கால்நடைகளுக்கு கால்நடைகளிலிருந்தே ஜோடிகளையும் ஏற்படுத்தியவன், அதில் பூமியில் உங்களை பரவ செய்தான், அவனைப் போல் எதுவும் இல்லை, அவன் செவியுறுபவன் பார்ப்பவன் என்று 42வது அத்தியாயம் 11வது வசனத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் 112வது அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவன் நமக்கு உதாரணம் கூறுகிறான், அவனை நாம் படைத்திருக்கிறோம் என்பதை அவன் மறந்து விட்டான். எலும்புகள் மக்கிய நிலையில் அதை உயிர்ப்பிப்பவன் யார் என்றும் கேட்கிறான் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் 36வது அத்தியாயம் 78வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹுவை பற்றி பேசும்போது யாதொன்றையும் உதாரணமாக கூற ஆகாது என்பதை மேற்கூறப்பட்ட வசனங்கள் அனைத்தும் நமக்கு தெளிவாக கூறுகின்றன. எதையும் இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கின்ற எதையும் உதாரணம் காட்டி அல்லாஹுவை பற்றி பேசக்கூடாது.
அடுத்து, பாவிகள் கடவுள்களை எப்படி நெருங்க முடியும்? அடுத்த வாதம், நாங்கள் எல்லாம் தப்பு செஞ்சிட்டோம், பெரிய குற்றவாளிகளாக இருக்கிறோம், இந்த நிலையில எந்த முகத்தை வச்சு நாங்கள் அல்லாஹ்கிட்ட நேரடியாக சென்று எங்களுடைய வாதங்களை வைக்க முடியும்? எப்படி நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க முடியும்? நாங்கள் பாவிகள் ஆயிற்றே என்ற ஒரு வாதத்தையும் எடுத்து வைக்கிறார்கள். நாம் பாவங்கள் பல செய்தவர்கள், இறைவனின் பல கட்டளைகளை மீறியவர்கள். இப்படி இருக்கும்போது எப்படி இறைவனிடம் கேட்க முடியும்? எங்கள் மேல் அல்லாஹ் கோபமாக இருக்கும்போது அவனது கோபத்தை அமைதிப்படுத்தத்தான் நாங்கள் பெரியார்களை பிடித்துக் கொள்கிறோம் என்பதும் இவர்களுடைய மற்றொரு வாதம். அதாவது இறைவனிடம் கேட்பதற்குரிய தகுதி எங்களுக்கு இல்லை என்று கூறிக்கொண்டு இவர்கள் திசை மாறி செல்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். யாசிப்பதற்கும் பிச்சை கேட்பதற்கும் தகுதி என்ன வேண்டி கிடக்கிறது என்பதை நாம் சிந்தித்து உணர முடியாதா? நாம நம்ம படைச்சவன்ட்ட, நம்மளுடைய எஜமான்ட்ட பிச்சை கேட்கிறோம், அதுக்கு என்னங்க தகுதி வேணும்? இவர்கள் அல்லாஹ்வுக்கு எதையோ கொடுக்க போவது போலவும் இவன் அவர்களிடம் வாங்க போவது போலவும் இருந்தால் இவர்களின் வாதத்தில் ஏதாவது கொஞ்சம் அர்த்தம் இருக்கும். நாம் ரப்புல் ஆலமீனிடம் யாசகம் தான் கேட்க போகிறோம், தகுதியில் குறைந்தவர்கள் தான் யாசகம் கேட்க அதிகம் தகுதி படைத்தவர்கள் என்பதை சிந்திக்க வேண்டாமா? அல்லாவின் கட்டளையை நாம் மீறியதால் நாம் அல்லாவிடம் கேட்க முடியாது, அதனால்தான் அவுலியாக்களிடம் கேட்கிறோம் என்பவர்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீனின் அளவற்ற அருளாளன் பண்பையே இவர்கள் மறுத்து விடுகிறார்கள் என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய சிவத்துகள்ல அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். ஒரு நாளைக்கு எத்தனை முறை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று. அதை உண்மையிலேயே அதனுடைய வார்த்தைகளை உள்வாங்கியிருக்காங்களா? அதனுடைய அர்த்தத்தை புரிந்திருக்கிறார்களா? பாருங்க, இல்லை. அதனால தான் இந்த நிலை. அல்லாவின் கட்டளையை நாம் மீறியதால் நாம் அல்லாவிடம் கேட்க முடியாது, அதனால்தான் நாங்கள் அவுலியாக்களிடம் கேட்கிறோம் என்பவர்கள் அல்லாவின் அளவற்ற அருளாளன் பண்பையே இந்த இடத்துல மறுத்து விடுகிறார்கள், நிராகரித்து விடுகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் கோபக்காரன் எனவும் அவுலியாக்கள் அளவற்ற அருளாளர்கள் போலவும் இவர்கள் நம்பக்கூடியவர்கள் தான் இல்லையா? அல்லாஹ் பெரிய கோபக்காரனா, இவங்க நம்புகிற அவுலியாக்கள் மிக அளவற்ற அன்பாளர்களாம் இவங்க மேலே. எப்படி இருக்கு? அல்லாஹ்வை விட அவுலியாக்கள் அதிகமாக அருள் புரிபவர்கள் என்பது இணை வைத்தலை விட கொடிய குற்றமாகும், பெரிய பாவமாகும் என்பதை இந்த சமுதாயம் என்றுதான் உணரப்போகிறதோ. இது அல்லாஹ்வை விட அவுலியாக்களை உயர்த்தும் கொடும் செயலாகும், மகா பாவமாகும் என்பதை சிந்தித்து உணர வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுடைய நல்ல அமல்களை இது போன்ற செயல்களால் பாழாக்கி விடாதீர்கள். இவர்களின் இந்த அறியாமையை அல்லாஹ் பின்வரும் வசனத்தில் மிக திறமையாக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். என்ன? தமக்கு எதிராக வரம்பு மீறிய எனது அடியார்களே, உங்களுக்கே நீங்கள் அழிவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பல தவறுகளை செய்துவிட்டு வரம்பு மீறி கூடிய அளவுக்கு இருக்கின்ற என்னுடைய அடியார்களே, நீங்க யாரு? என்ன, நான் தானே உங்களை படைச்சேன், என்னுடைய அடிமைகள் தானே நீங்க அப்படின்னு சொல்லி எல்லை மீறிய வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே, அல்லாவின் அருளை நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இது போன்ற காரணங்களை சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அவன் அளவற்ற அருளாளன். பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான், அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் கூறுவதை நபியே நீங்கள் அவர்களுக்கு தெரிவிப்பீராக, அறிவிப்பீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 39வது அத்தியாயம் 53வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் என் மக்களே, நீங்கள் சென்று யூசுஃபையும் அவரது சகோதரரையும் நன்றாக தேடுங்கள், அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். யாரும் நம்பிக்கை இழப்பா? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் தேடுங்க, நிச்சயமாக அவர் கிடைப்பார். அல்லாஹ்வுடைய அருள்ல நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்கப்பா. யார் நம்பிக்கை இழப்பாவா? ஏக இறைவனை மறுக்கும் காபீர்களை தவிர. யார் தான் மறுப்பா அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை? இறைவனை மறுக்கக்கூடிய காபீர்கள் தான் மறுப்பார்கள் என்று அவ்வளவு அழகாக அவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஏக இறைவனை மறுக்கும் கூட்டத்தை தவிர வேறு எவரும் அல்லாவின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதை 12வது அத்தியாயம் 87வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதன் எவ்வளவுதான் பாவங்கள் புரிந்தாலும் அவனும் தன் தவறை உணர்ந்து இறைவனிடம் கேட்டால் அவனது அருள் உண்டு என்று உத்தரவாதம் இங்கே வழங்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய மகா பாவியாக இருந்தாலும் சரி, அவன் மரணிப்பதற்கு முன்னால் அந்த பாவத்தை உணர்ந்து அந்த பாவங்களை மன்னிக்க அந்த எஜமான் மட்டும்தான் இருக்கிறான் என்று அவனிடம் முறையிட்டு அவன் பக்கம் திரும்பினால் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் உத்தரவாதம் தருகிறான். இதை விட வேற என்ன வேணும்? எங்கே இருக்கு உங்களுடைய வாதங்கள்லாம்? தவிடுபொடி ஆக்கிட்டானா இல்லையா அல்லாஹ்? சிந்திக்க மாட்டீர்களா? பாவிகள் தன்னிடம் வரலாகாது என்று அல்லாஹ் கூறவில்லையே. அதுக்கு மாற்றமாக பாவிகளையே அழைத்து என் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள் என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். ஆக அல்லாஹுவை தவிர எவரையும் எந்த காரணம் காட்டியும் பிரார்த்திக்க கூடாது, பிரார்த்திக்க முடியாது என்பதுதான் இதன் மூலம் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. எவ்வளவு பெரிய உச்சத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன், அதற்கு தான் உம்முல் கிதாப் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த சூரத்துல் பாத்திஹா, இந்த சமுதாயம் சரியாக சூரத்துல் பாத்திஹாவின் விளக்க உரையை அறிந்து விட்டால், அறிந்து கொண்டால் வேற எவரிடமும் போய் மார்க்கம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பேசிக் அடித்தளம் அங்கே இருக்கிறது. வாங்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, தெளிவாக சூரத்துல் பாத்திஹாவுடைய விளக்கங்களை முதலாவதாக அறிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உறுதியான சிராத்தல் முஸ்தகீம் என்கின்ற அந்த நேரான பாதையில் உங்களை நடத்தி செல்லும். எந்த காரணத்திற்காக மற்றவர்களை பிரார்த்தித்தாலும் அவர்கள் இந்த ஈயாக்க நாபது எனும் உறுதிமொழிக்கு மாறு செய்கிறார்கள். மாறு செய்தவர்கள் தான் அவர்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை, ஐயமில்லை. ஐயத்துக்கே இடமில்லாத அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்துக் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட அந்த சூரத்துல் பாத்திகாவை இந்த சமுதாய மக்கள் அனைவரும் அறிந்து தெளிவாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட அல்லாஹு ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் அந்த அறிவையும் ஆற்றலையும் வழங்க அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.